தர்மபுரி மாவட்டம் சித்தேரி அரசநத்தம் கலசப்பாடி பகுதியில் பெய்து வரும் கனமழையால் கலசப்பாடி காட்டாற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பதினோரு கிராமங்களுக்கான போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளது. காட்சிகளை முதலில் பார்ப்போம். விவரங்களோடு செய்தியாளர் மோகன்ராஜ் இணைந்திருக்கிறார். மோகன்ராஜ், தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன, மக்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, சித்தேரி, அரசநத்தம், கலசப்பாடி, மன்னூர், வாச்சாத்தி மற்றும் சாமியாபுரம் கூட்டோடு அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் கனமழை தற்போது பெய்து வருகிறது. குறிப்பாக சித்தேரி, அரசநத்தம், கலசப்பாடி, வாச்சாத்தி, அக்காரைக்காடு உள்ளிட்ட மலை கிராம பகுதிகளில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக சித்தேரி செல்லக்கூடிய சாலை முழுவதும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. அரசநத்தம், கலசப்பாடி, அக்கரைக்காடு செல்லக்கூடிய பகுதியில் உள்ள கலசப்பாட்டு கலசப்பாடி காற்றாடு பகுதிகளில் பாலம் அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வந்தது. தற்போது அந்த பகுதியில் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆற்றில் நீரானது பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து வருகிறோம். இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக புளியமரத்து வளவு, கோட்டைக்காடு, கிணத்து வளவு, நயனா வளவு, கரிசக்காடு, ஆலமரத்து வளவு, மேல்வளவு, கருக்கம்பட்டி உள்ளிட்ட பதினோரு மலை கிராமங்களுக்கு செல்லக்கூடிய பாதை முற்றிலும் துண்டிக்கப்பட்டு கிராமங்களுக்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் பெரிதும் தவித்து வருகின்றனர். மேலும் வருவாய்த்துறை சார்பில் கரையோர, அதாவது வெள் ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு கால்நடைகளையோ அல்லது பொதுமக்கள் யாரும் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மோகன்ராஜ். திருச்சி மாவட்டம் துறையூரை அடுத்துள்ள புளியஞ்சோலை ஐயாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. காட்சிகளை பார்ப்போம். திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மூன்றாவது நாளாக கனமழை பெய்து வருகிறது. காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
விவரங்களோடு செய்தியாளர் பவானி இணைந்திருக்கிறார். பவானி, வணக்கம். திருச்செந்தூரினுடைய தற்பொழுதைய சூழல் என்னவாக இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய சாலைகள் எல்லாம் எவ்வாறு காட்சியளிக்கின்றன? விவரங்கள் என்ன பவானி?
ஆஹ் கண்டிப்பாக அதாவது தமிழகத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில தென் மாவட்டங்கள்ல கடந்த சில தினங்களாகவே தொடர்ந்து பலத்த மழையானது பெய்து வருகிற நிலையில ஆஹ் திருச்செந்தூரை பொறுத்த மட்டும் கடந்த மூன்று நாட்களாகவே தொடர்ந்து மழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. அது இடைவிடாத மழை தான் நம்ம சொல்லியாகணும். இன்று மூன்றாவது நாளாக இன்று திருச்செந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான காயல்பட்டினம், மாத்தூர், புன்னக்காயல், முக்காணி, குலசேகரப்பட்டினம், பரமன்குறிச்சி, உடன்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து பலத்த மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக முக்கிய வீதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் தாழ்வான பகுதிகளில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து முற்றிலும் வந்து முடங்கி காணப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக கூட வெளியில் செல்ல முடியாத ஒரு நிலை இருந்து இருந்திருக்கின்றது. மேலும் ஆன்மீக தலமா இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூருக்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல முடியாமலும் கோவிலுக்கு சென்றவர்கள் சொந்த ஊருக்கு திரும்ப முடியாமையும் சிரமம் அடைஞ்சிட்டு வராங்க. திருச்செந்தூர் நகர் முழுவதுமே குளம் போன்று தற்பொழுது மழைநீர் சூழ்ந்து காணப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது.
தகவல்களுக்கு நன்றி பவானி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.